கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய அற்புதங்களையும் பெரிய பணத்தையும் தரப்போகிறது. உங்களுக்கு ராஜாவா எப்போ வாழ போறீங்க? பணம் இருந்தால் வாழ்வீங்க. இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் சூப்பராக இருக்குல்ல. காலைல எந்திரிப்பேன், படுத்திருப்பேன், வந்தால் காசு, வரலன்னா போ இன்னைக்கு நிம்மதியாக தூங்கலாம், இருக்கிற காசு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம், அவ்வளோதான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய அற்புதங்களையும் பெரிய பணத்தையும் தரப்போகிறது. பணம் இந்த உலகத்தில் என்ன வேணால் நடக்கட்டும், என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா. உங்களுக்கு ராஜாவா எப்போ வாழ போறீங்க? பணம் இருந்தால் வாழ்வீங்க. இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் உங்களை ராஜா மாதிரி வாழ வைக்குது. இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் இத்தனை நாளாக இல்லாமல் பெரும்பாடுபட்டீங்க. அடையா சார் கேட்குறீங்க, இஎம்ஐ கட்ட முடியாமல் மாசானா இவனுங்கள்ட்ட படுற கஷ்டம் இருக்கே. ரெண்டு கலெக்ஷன் பாயை வேற அனுப்பி விட்டுறானுங்க. அவங்களுக்கு ஒரு இங்கிதமும் தெரியாது, வாசல்லையே வந்து நிற்பானுங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரியான கலாச்சாரமெல்லாம், இந்த கலெக்ஷன் பாய் அனுப்பி விடுற கலாச்சாரமெல்லாம் பேங்க்குக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியாது. ஆனால் இவங்க எல்லாமே தன்னை பேங்க்குன்னே சொல்லிட்டு சுற்றுவாங்க. அந்த மாதிரி பாவம் அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்ம ஒழுங்காக கட்டினா அவங்க ஏன் வர போகிறாங்க. அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு நிலை, மாதாந்திர இஎம்ஐகளே நம்ம கட்ட முடியல. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து நம்ம கோவத்தெல்லாம் நம்மகிட்ட வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறவங்கள்ட்ட காட்டுறோம், அல்லது நம்மகிட்ட வசூல் பண்ண வர்றவங்கள்ட்ட காட்டுறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா தப்பெல்லாம் நம்ம பேரில் தான். நமக்கு வந்து நேரத்தை ஒதுக்க தெரில, நம்ம கடனை அடைக்க தெரில, அதான் உண்மை. அதை நம்ம சரி பண்ணால் எல்லாம் சரியாயிடும். அப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது உங்களை பிடித்திருந்த இஎம்ஐ எனும் சனி ஒழிந்தது. அதான் முதல் விஷயம். இஎம்ஐ எனும் சனி ஒழிய போகிறது. இனி வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதிச்சா சம்பாதிங்க, சம்பாதிச்சாட்டி போங்க. இதுதான் சூப்பராக இருக்குல்ல. காலைல எந்திரிப்பேன், படுத்திருப்பேன், வந்தால் காசு, வரலன்னா போ இன்னைக்கு நிம்மதியாக தூங்கலாம், இருக்கிற காசு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம், அவ்வளோதான். இப்படி இருக்கணும் வாழ்க்கை. ஆனால் நம்ம வாழ்க்கை எப்படி காம்ப்ளிகேட் பண்ணோம், இதை நோக்கி ஒர்க் பண்ணணும், ஐயோ விடிஞ்சா அவன் கேட்பானே இவன் கேட்பானே, நம்ம நமக்காக வாழ்கிறோமா இவனுங்களுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு வாழ்கிறோமானே நமக்கு தெரில. அந்த மாதிரி சுச்சுவேஷனை மாற்றிட்டு கும்பராசிக்காரர்கள்லாம் இஎம்ஐ அடைக்க போகிறீங்க. ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நல்லா படிக்கிற பசங்களுக்கு பொன்னான ஒரு வருடம். ஐஏஎஸ் முடிப்பீங்க, ஐபிஎஸ் முடிப்பீங்க, ஜிட்டு தேர்வு, கேட்டு தேர்வு, என்ன தேர்வு இருக்கோ எல்லா தேர்வும் முடிப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் இதெல்லாம். ஸோ இந்த சனி வந்து உங்களுக்கு என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டிலே இந்த சனி பகவான் இருக்கும் பொழுது மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கிறது. ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தை தருவதைப் போலவே குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்குகிறார். நானே என் மனைவியும் எதுக்கு சண்டை போடுறோன்னே தெரியல, ஆனால் எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கு. எங்கள் குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. பழைய பழைய குப்பை கதெல்லாம் வெளியே எடுத்து எடுத்து வச்சு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பழைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து வச்சு இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை, எவன் கிளப்பி விட்டதுன்னு தெரியல குருஜி, எங்கள் வீட்டில் வந்து ஒரு நிம்மதியே இல்லை போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ அப்போ அந்த சனி பகவான் வந்து என்ன தருகிறார் என்றால், அந்த பழைய கதையெல்லாம் மறந்து இனி சென்றது நீ மீளாது அப்படிங்கிற மாதிரி, பழசெல்லாம் வராது விட்டுருங்க அவ்வளோதான், இனிமேல் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி, இனிமே எல்லாம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி, உங்கள் கணவர் உங்கள் மேலே ஒரு அட்டென்ஷனே இல்லாமல் இருந்தார் அப்படின்னா இனிமே எல்லாம் நீ தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் மேலே பிரியத்தையும் அன்பையும் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். 2, 3, 4 பார்க்கிறார். உயர் கல்வி, உயர் பதவி போன்றவற்றை பார்க்கிறார். நான் இந்த மாதிரி இந்த வேலையில் இருந்தேன், இனிமே இந்த வேலையிலேருந்து முன்னுக்கு வந்து அடுத்த வேலைக்கு போக போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் 2, 3, 4 பார்க்கிறார். அடுத்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அசட்ஸ், சொத்து, அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஜுவல்லரிஸு, அதே மாதிரி வந்து உங்களுடைய இது வீடு, அது எதெல்லாம் உங்கள் அசையா சொத்துக்களோ அந்த அசையா சொத்துக்களை சனி பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி சனி 10ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கிறார். 11ஆம் வீடுங்கிறது என்னன்னா லாபஸ்தானம். லாபத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய லாபம் அதிகரிக்கிறது. எதை நோக்கி நீங்கள் வந்து முன்னுக்கு வரணும், மேலே வரணும், அந்த லாபம் எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் லாபத்தை சம்பாதிக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். ஸோ இந்த சனி ரெண்டாம் வீட்டில் வருவது ஒரு தற்செயல் நிகழ்வாக இருந்தாலும் அடுத்த 2.5 வருஷம் உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைஞ்சு தனப்பிராப்தி என்பது அதிகமாக இருக்கும். பணம் கூட்டிக்கிட்டே இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். இப்போது சனி எப்படி பணம் தருவார்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ குரு எப்படி பணம் தருவார், சனி எப்படி பணம் தருவார், அதாவது வித்தியாசம் இருக்குது. சனி தரும் பணம் தர்ற மெத்தடே வேற. சனி என்ன பண்ணுவார், காலையில் ஒரு இடத்துல வேலைக்கு போக வைப்பார், போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே ஓவர் டைம் பார்க்க வைப்பார், மத்தியானம் ஒரு இடத்துல வேலை பார்க்க வைப்பார், அதில் ஓவர் டைம் பார்க்க வைப்பார். வெறும் ஓவர் டைமாகவே உங்கள் வண்டி ஓடும். Over time, over time, over time. இந்த ஓவர் டைம் பண்ணி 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 நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருக்கீங்க. ஸோ அப்போ இந்த சனி பகவானுடைய ஸ்டைலே என்ன அப்படின்னா உங்களை ஓவர் டைம் பண்ண வைக்கிறது தான். அப்போது ஓடுறதுக்கான களம் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். இது ஒன்று புரிஞ்சுக்கணும் கும்பராசிக்காரர்கள், எனக்கேற்ற வேலை, நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன், எனக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் கிடைச்சாதான் நான் பார்ட் டைம் வேலை பார்ப்பேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அமெரிக்காவை வளர்ந்த நாடுகளை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் பார்த்தீங்கன்னா டே டைம் எல்லாம் ஒரு பெரிய வங்கியில் பெரிய அதிகாரியாக இருப்பாங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் பீஸா கடையில் ஒர்க் பண்ணுவாங்க.
என்னடா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் டைம் ஜாப், அவ்வளோதான். அது எது கிடைக்குதோ அது, இதுதான் அதுதான் கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல சம்பள வருமானம் வருதுங்கிறதுக்காக கொரியா நான் சென்றிருக்கிறேன். அங்கே போகும்போது அவர்களை கண்டு வியந்திருக்கிறேன். ஒரு நாளைக்கு மினிமமே 2 ஷிஃப்ட் பார்ப்பாங்க. அவங்க காலைல போயிட்டு வருவாங்க, திரும்ப மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இன்னொரு ஷிஃப்ட் பார்ப்பாங்க. இரவு தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க தூங்குற நேரம் மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. மீதி நேரம்லாம் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. சாட்டர்டே சண்டே என்ன பெரிய கமிட்மெண்ட் வந்தாலும் மொபைலை ஆஃப் பண்ணிட்டு ஃபேமிலியோட இருப்பாங்க. ஒரு பேலன்ஸ்டு லைஃப். வாரம் 5 நாள் வேர்வையில் குளிப்பாங்க, வாரம் 2 நாள் வீக்கெண்டில் ஜாலியாக இருப்பாங்க. ஸோ அந்த வாரம் 5 நாள் சம்பாதிச்ச காசெல்லாம் அந்த 2 நாள் அழிச்சிடுவாங்க. ஒன்றும் ஒரு ரூபா இல்லாமல் அழிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப 5 நாள் சம்பாதிப்பாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான லைஃப் ஸ்டைல். ஸோ அப்போது உங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நிறைய உழைப்பதற்கான ஓவர் டைம் தந்து கொண்டே இருப்பார். ஆனால் இரண்டில் சனியை வைத்துக்கொண்டு தனப்பிராப்தி வேறு எந்தேனும் கிடைக்கிறதா? சில பேர் லாட்ரி சீட்டு கிடைக்குமா, இல்லை நான் வந்து பந்தயம் கட்டுறேன், இந்த பந்தயத்தில் ஜெயிக்க முடியுமா, இது பண்ண முடியுமா, அது பண்ண முடியுமா, ஆன்லைனில் நான் வந்து இது விளையாடுறேன், சீட்டு விளையாடுறேன், அதில் எனக்கு கிடைக்குமா போன்ற. சமீபத்தில் ஒரு கிளைண்ட்டு கூட என்கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தார். சார், நான் ஆன்லைன்லேருந்து ஆப்ரேட் பண்ணால் எனக்கு வந்து டிஜிட்டல் மூலியமாக எனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு அனுகூலம் இருக்கா அப்படின்னு கேட்குறார். நான் நினச்சிக்கிட்டேன் அவர் ஷேர் மார்க்கெட்டில் நிறையா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவார் போல இருக்கே, அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஷேரில் வந்து இன்ட்ரோடே மாதிரி பண்ணுவார் போல இருக்குன்ட்டு, ஆமாம் சார் பண்ணலாம் சார்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் சார். ஆமாம் சார், நீங்கள் ஆன்லைனில் என்ன விதமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு அவர் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் வச்சு பண்ணுறாருன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ஆன்லைனில் சீட்டு விளாடுறோம். ஆன்லைனில் சீட்டு விளையாடும் போது எந்த சீட்டு போட்டால் எவ்வளோ காசுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷனை நான் சொல்லுவேன், அவர் வந்து விளையாடுவார். நாங்கள் யோ போயோ, இதுக்கெல்லாம் ஒரு ஜாதகம் வேறு. ஸோ நிறைய பேர் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரியான பந்தயங்கள், சூது இதெல்லாம் வந்து அன்றாட வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க. அன்றாட வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க. அதெல்லாம் தப்பு. சனி பகவானுக்கு இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் பிடிக்காது. சில பேர் மதுக்கடைகள் வைத்திருக்கிறீர்கள். சில பேர் வந்து உயர் ரக மதுக்கள் வந்து விற்பனை பண்ணால் எனக்கு ஆண்டு. சனிக்கு உழைப்பை தவிர வேறு எதுவும் பிடிக்காது. அதனால் மனசில் வச்சுக்கோங்க, கும்பராசிக்காரர்கள் என்ன தொழில் வேணால் செய்யுங்க. கையை தொட்டு வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, மிஷினை ஓட்டுறீங்க, கையை தொட்டு வேலை பார்க்குறீங்க, வேர்க்கணும், உடம்பெல்லாம் ஆயில் ஆகணும். அவர்களுக்கு பொன்னான காலமாக இந்த காலம் இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமடம் தான் முன்னெடுக்குது. ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்டு. உலகம் ஃபுல்லாக ஸ்ரீமடம்னா இன்னைக்கு தெரியாத ஆளே கிடையாது. அது யாருங்க அந்த ஸ்ரீமடம்? வாங்க, போரூரில் தான் இருக்குது, அவசியம் வாங்க. அந்த ஸ்ரீமடம் சார்பாக இந்த சனீஸ்வர யாகம் நடக்கிறது. அந்த யாகத்தில் கலந்துக்க என்ன செய்யணும்? பொருளுதவி தான் வேண்டும். அப்போ கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிட்டு உங்களால் முடிந்த பொருளுதவியை நீங்கள் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.